ஊர்ல எங்க மாமா இருந்தாங்க, மில்லு வச்சிருந்தாரு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் குடும்ப தலைவன், நான் தான் பெரிய ஆளு, நான் வச்சதான் சட்டம் அப்படின்னு நினைக்கிற நபர் எங்க மாமாங்க. ஆனா எங்க அத்தை பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க. ஆனா எங்க மாமா எது சொன்னாலும் அதை அப்படி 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 கடந்து போயிடுவாங்க. நாங்களே சொல்லுவோம், எப்படித்த இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு நாங்களே கேட்டது ஒண்ணுங்க. அதுக்கும் அப்படி எதுனாலும் சிரிச்சுக்கிட்டே அப்படி கடந்து போகக்கூடிய ஒரு நபராக தான் அந்த வீட்டுல எங்க அத்தை இருந்தாங்க. எங்க மாமாவுக்கு எதுனாலும் நான் வச்சதுதான் சட்டம், நான் இல்லைன்னா எதுவுமே சரியா நடக்காது, அது வீடாக இருந்தாலும் சரி மில்லா இருந்தாலும் சரி எல்லாமே அப்படி நினைக்கிறவருங்க. ஆனா அவருடைய அந்த அதிகார தோரணைக்கு அவரு குட்டு போடுற மாதிரி ஒரு சூழல் வந்ததுங்க. அவருக்கு உடல்நிலை சரியில்லாம ஆகி சிகிச்சைக்காக மருத்துவமனையில சேர்றாங்க, சேர்த்திருக்கிறாங்க. அப்ப எங்க மாமாவுக்கு கவலை, நான் இல்லைன்னா எப்படி மில்லு நடக்கும் அப்படின்ற கவலை. அப்ப எங்க மா எங்க மாமாவை எங்க அத்தை ஒவ்வொரு நாளும், நீங்க தாங்க எங்களுக்கு முக்கியம், நீங்க உங்களை விட எங்களுக்கு மில்லு முக்கியம் இல்ல, அதை அதை விட நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு மாசத்துல அதை அப்படி மீண்டும் நல்லா கொண்டு வந்துருவீங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, அதனால நீங்க நிம்மதியா இருங்க, முத உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்கன்னு அவருக்கும் அப்படி நம்பிக்கை கொடுத்து கொடுத்து அப்படி மருத்துவமனையிலையும் சரி, வீட்டுல வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஓய்வுல இருந்தாரு. அப்பயும் சரி அப்படி நம்பிக்கையை கொடுத்து கொடுத்து அவரை நல்லா தேத்தின பின்னாடி ஒரு மாசம் கழிச்சு எங்க மாமா மில்லுக்கு போன மாமாவுக்கு அங்க ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இருக்கிறப்ப மில்லு எப்படியெல்லாம் இயங்கிட்டு இருந்ததோ, பொருள் உற்பத்தி ஆகட்டும், அல்லது அந்த பொருள்கள் யார் யாருக்கு எங்க எவ்வளவு விநியோகம் பண்ணணுமோ அப்படி எல்லாமே அவ்வளவு கணக்கச்சிதமா அப்படி நடந்துகிட்டு இருந்ததுங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், நான் இல்லாம எப்படி இவ்வளவு கரெக்டா நடக்குது, யாரு இதெல்லாம் பாத்துக்கிறா அப்படின்னு கேக்குறப்பதான் எல்லாரும் சொன்னாங்களாம், ஒண்ணு இல்லைங்க, ஐ அம்மா தான் எல்லா எங்களுக்கு எல்லா இருந்து அந்த அறிவுரைகளை ஆலோசனைகள் வழங்கிட்டே இருந்தாங்க, அது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எங்க மாமாவுக்கு உண்மையிலேயே அந்த நேரத்துல ஆச்சரியமாவும் இருந்துச்சு. அவரோட அந்த ஆணவத்துக்கு ஒரு குட்டு போட்ட மாதிரியும் அவர் உணர்ந்தாருங்க. நாங்களும் பார்க்க போறப்ப அதை தான் சொன்னோம், இதை தானே மாமா நாங்க பல நாட்களா பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், அத்தை கிட்ட இருக்கிற திறமைய நீங்க தான் மாமா அவங்கள வந்து இது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தாங்க நான் சொன்னேன், இததான் மாமா அவ்வே அன்னைக்கே பாடிட்டு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை எங்க மாமா கிட்ட நான் சொன்னேங்க. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய் அரிதால் யாம் பெரிதும் வல்லேம் என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. இன்னைக்காவது புரியுதா மாமா அப்படின்னு சொன்னேன். அன்னைக்குதாங்க எங்க மாமாவும் உணர்ந்தார், நம்மளும் அது மாதிரி நம்ம தான் பெரியாள் அப்படின்னு சொல்லி மத்தவங்களை இலக்காரமா நினைச்சோம் அப்படின்னா அந்த எண்ணத்தை இன்னைக்கு மாத்திக்கிறலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.